திண்டுக்கல்ல கொடுக்கல் வாங்கல் தொடர்பா ஏற்பட்ட பிரச்சனையில மூன்று பேர் சேர்ந்து நிதி நிறுவன அதிபரை கொலை செஞ்ச சம்பவம் அரங்கேறியிருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் ராமையன்பட்டி தரைப்பாலம் பக்கத்துல கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில ரத்த காயங்களோட ஒரு ஆண் சடலம் ஒரு அட்டைப்பெட்டியில கிடந்திருக்கு. இது தொடர்பான தகவல் அறிஞ்சு அங்க போன போலீசார் அந்த உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பிரேத பரிசோதனையில உயிரிழந்தவர் குபேந்திரன் அப்படிங்கிறதும் அவரு ஒரு நிதி நிறுவனம் வச்சு நடத்திட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து இது தொடர்பா காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ அதே பகுதியை சேர்ந்த கண்ணன், பிரியா, சாந்தி ஆகிய மூன்று பேர்கிட்டையும் விசாரணை மேற்கொண்டதுல அவங்க பல திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதாவது குபேந்திரனுக்கும் தங்களுக்கும் இடையே கொடுக்கல் வாங்கல் தொடர்பா நீண்ட நாட்களாகவே பிரச்சனை இருந்து வந்ததாகவும், இது தொடர்பா ஏற்பட்ட தகராறுல நாங்க குபேந்திரனை பிடிச்சு தள்ளிவிட்டோம், அப்போ அவர் கீழே விழுந்து உயிரிழந்துட்டாரு, அதுக்கப்புறம் அவரோட சடலத்தை ஒரு அட்டைப்பெட்டிகளை வச்சு ராமையன்பட்டி தரைப்பாலம் பக்கத்துல நாங்க போட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில காவல்துறையினர் அவங்க மூன்று பேரையும் கைது செஞ்சு தற்போது சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.